வணக்கம் மக்களே, என்னதான் நடக்குது ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில அப்படின்னு நாமெல்லாம் குழம்பி போற அளவுக்கு சில சம்பவங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். முன்னாடி இருந்ததை விட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் பாத்தீங்கன்னா ரசிகர்களுக்கு பல்வேறு சுவாரஸ்யங்களை வாரி வழங்கியிருக்கு அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. இது வரைக்கும் கோப்பையை வெல்லாத பெங்களூரு பஞ்சாப் அணிகள் இறுதி போட்டியில மோதினாங்க. இதுல ஆர்சிபி கோப்பையை வென்று அசத்தி இருக்காங்க. ஆறாவது கோப்பைக்கு அடி போட்ட சென்னை முதல் பாதியிலேயே தொடர்ல இருந்து வெளியேற மும்பை அணியோ பஞ்சாப் கிட்ட இறுதி போட்டி வாய்ப்பினை இழந்து வெளியே போனாங்க. முதல் ஐபிஎல் கோப்பையை முத்தமிட்டு அசத்திய ராஜஸ்தான் ராயல்ஸ் இரண்டாவது ஐபிஎல் கோப்பைக்கு இன்னுமே முட்டி மோதிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு அணியில நடக்கிற உள்குத்துகளும் முக்கிய காரணமா பார்க்கப்படுது. நடப்பு தொடர்ல சஞ்சு சாம்சன் காயத்தால அவதிப்பட அவருக்கு பதிலா இளம் வீரர் ரியான் பராக் அணிய வழி நடத்தினாரு. இதற்கிடையே ரியான் பராக் ஜெய்ஷ்வால் ரெண்டு பேரும் கேப்டன் பதவிக்கு முட்டி மோதுறதா கூறப்படுது. ரியான் விடவும் இந்திய அணியில விளையாடக்கூடிய ஜெய்ஷ்வாலுக்கு மதிப்பு அதிகம் அப்படின்றதுனால அடுத்த சீசனுக்கு ஜெய்ஷ்வால கேப்டன் ஆக்கிட ராஜஸ்தான் முடிவெடுத்திருக்கிறதா தெரியுது. இந்த உள்குத்து கலவரம் ஆகினா அதிக பாதிக்கப்பட போறது சஞ்சு சாம்சன் தான். இதன் காரணமா அணியை விட்டு வெளியேற முடிவு செஞ்சுட்டாரா சஞ்சு சாம்சன். இந்த நிலையில தற்போது Chennai Super Kings, Kolkata Knight Riders ரெண்டு அணிகளும் சாம்சன் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி வரதா தகவல் வெளியாகி இருக்கு. ரஹானேவை கேப்டன் ஆக்கிய கொல்கத்தாவால நடப்பு சாம்பியன் அந்தஸ்தை தக்க வச்சுக்க முடியல. அடுத்து கேப்டனா பார்க்கப்பட்ட வெங்கடேஷ் ஐயர் மோசமான ஃபார்ம்ல இருக்காரு. இதனால சாம்சன் மாதிரி ஒருத்தர் அணிக்குள்ள வந்தா நல்லது அப்படின்னு கே கே ஆர் நினைக்கிறாங்களாம். இன்னொரு புறம் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் அப்படின்றதுனால சாம்சனை ட்ரேடிங் முறையில வாங்க சிஎஸ்கே ஸ்கெட்ச் போட்டு வரதா தெரியுது. சென்னையில ருத்ராஜ் இருக்கிறதுனால கேப்டன் பதவி சாம்சனுக்கு கிடைக்க வாய்ப்பு குறைவு. ஆனா கொல்கத்தா கேப்டன் பதவியை தங்கக்கூட்டுல வச்சு காத்துட்டு இருக்காங்க. இதனால சாம்சன் கொல்கத்தா அணிக்கு செல்லவும் அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த விஷயத்துல சஞ்சு சாம்சன் என்ன முடிவு எடுக்க போறாரு அப்படின்றத வழக்கம் போல நாம காத்திருந்துதான் பார்க்கணும். இந்த நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் தொடர் முடிவடைஞ்சிருக்க கூடிய நிலையில சஞ்சு சாம்சன் வெளிநாட்டுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காரு. அப்போ தன்னோட மனைவியோட சாலையை கடக்கக்கூடிய புகைப்படத்தை இன்ஸ்டாகிராம்ல வெளியிட்டு இருக்காரு. அதுல சாலை ஓரத்துல இருக்கக்கூடிய மஞ்சள் நிற கோட்டை அவர் தாண்டறது மாதிரி அந்த புகைப்படத்துல பதிவாகி இருக்கு. அந்த புகைப்படத்தை வெளியிட்டு அதுக்கு கீழே நகர்வதற்கான நேரம் வந்துருச்சு அப்படின்னு பதிவிட்டு இருக்காரு. இதை வச்சு சஞ்சு சாம்சன் ராஜஸ்தான் ராயல்ஸ்ல இருந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு மாறுவதா நேரம் வந்துருச்சு அப்படின்றதான் குறிப்பிட்டு இருக்காரு அப்படின்னு பல பேரும் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அந்த மஞ்சள் நிற கோடு அப்படின்றது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி அப்படின்னு பல பேரும் சுட்டிக்காட்டி வராங்க. தற்போது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியிலுமே dhoni அடுத்த வருஷம் ஐபிஎல்ல விளையாடுவாரா மாட்டாரா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு. dhoni ஓய்வு பெற்றுட்டா அடுத்த விக்கெட் கீப்பிங் பேட்ஸ்மேன் அவரோட இடத்துல ஆடுறதுக்கு தேவை. தற்போது உர்வில் பட்டேல் இருந்தாலும் அவர் அடுத்த வருஷம் நல்ல ஃபார்ம்ல இருப்பாரா அப்படின்றது தெரியல. அதுவும் இல்லாம உர்வில் பட்டேல் சாம்சன் கம்பேர் பண்ணும்போது சாம்சன் தான் எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமா இருக்காரு. அதனால சாம்சனை தூக்குறதுக்கு தான் சிஎஸ்கே அதிகமான முயற்சி எடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. நன்றி, வணக்கம்.